செங்கல்பட்டு மாவட்டம் எனக்கு. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா நான்லாம் வந்து எனக்கு வயசு வந்து முப்பத்தஞ்சு தான் ஆகுது. இப்ப பாத்தீங்கன்னா அப்பா காலத்துல இருந்து தலைவரோட அந்த கருத்துகள், தலைவரோட குணநலங்கள் அதை கேட்டு கேட்டு வளர்ந்து நானும் ஒரு அதிமுக தொண்டனா, எனக்கு ஓட்டுரிமை இல்லாத காலத்திலேயே நான் வந்து அதிமுக கட்சிக்காக வேலை செஞ்சிருக்கேன். இப்ப கூட கட்சி பொறுப்புலதான் இருக்கேன், சாதாரண ஒரு கட்சி பொறுப்புல தான் இருக்கேன். இப்ப இதுல கொடநாடு கொலை கொலை அம்மாவோட மரணம், இதுல வந்து கண்டிப்பா வந்து நமக்கு உரிய நீதி கிடைச்சே ஆகணும். அதுல மாற்று கருத்து எந்த அதிமுக இப்ப நம்ம கட்சியில பதவியில இருக்கிற கட்சி பதவியில இருக்கிறவங்களுக்கு கூட அந்த மாற்று கருத்து இருக்காது. அது வேணா உண்மையான விஷயம் அது. அப்புறம் இன்னும் பாத்தீங்கன்னா நான் அதிமுக வந்து தேர்தல்ல தோல்வி அடைஞ்சா என் வீட்டு வாசல்ல தான் வந்து திமுக காரங்க பட்டாசு வெடிப்பானுங்க அந்த தெருவுல. அந்த அளவுக்கு கட்சியில வந்து வெறியா நாங்கெல்லாம் உழைச்சி கட்சிக்கார் இந்த தெருவுல ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அந்த தெருவுல யாருப்பா அதுல கட்சிக்காரங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு போகாது, ஓட்டு கேட்க எங்க வீட்டுக்கு வரமாட்டானுங்க திமுக காரனுங்க. அந்த அளவுக்கு எல்லாம் வந்து கட்சியில வந்து உணர்வா செயல்பட்டு எல்லாமே நம்ம பண்ணும்போது இப்ப இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா சட்டசபையில நான் ஓபிஎஸ் ஐயா மேல ரொம்ப அதிகமா மரியாதை வச்சிருந்தேன். அம்மா பக்கத்திலேயே இருந்து அம்மாவால அடையாளம் காட்டப்பட்ட முதல்வரா அமர்ந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாத்தீங்கன்னா அவர் சட்டசபையில எங்க அப்பா வந்து கலைஞரோட ரசிகர், அதை நாங்கெல்லாம் வந்து கருணாநிதி இன்னைக்கு வரைக்கும் என்னோட வயசுல ஒரு மூத்தவரா இருந்தாலும் அரசியல் ரீதியா அம்மாவே வந்து கருணாநிதி கருணாநிதின்னு சொன்னவங்க இன்னைக்கு ஸ்டாலினை வந்து எல்லாரும் முதல்வர் அவர்களே அப்படின்னு சரி நாகரிகம் கருதி சொல்றாங்க, இல்ல பயத்தினால சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் வந்து சொல்றாரு எங்க அப்பா வந்து தீவிர ஆஹ் கருணாநிதியோட ரசிகர்னு சொல்லும் போது அந்த அந்த வலிய வேதனை இருக்கு பாருங்க. நிச்சயமா அந்த வார்த்தையை அவரு பயன்படுத்திருக்கவே கூடாது. அதிமுக தொண்டர்களால அவர் வந்து ஒரு அங்கீகாரம், ஒரு உச்ச நிலை அம்மாவால வந்த அவர் வந்து அம்மா இருந்திருந்தா அந்த வார்த்தையை நிச்சயமா எந்த ஒரு அமைச்சரோ எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ யாரும் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கவே மாட்டாங்க. சட்டசபையில வந்து அந்த வரலாற்றுல அவர் பதிய வச்சது அவரு அதிமுகவால வளர்ந்து வந்த அத்தனை புகழையும் அந்த ஒரே இடத்துல இழந்துட்டாரு. நானும் அந்த கலைஞரோட அந்த இதுகளெல்லாம் படிப்பேன் அப்படின்னு அவர் சட்டசபையில சொல்லும் போது அவர் சொன்னதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற உண்மையான காரணம் என்னன்னா, அந்த புளியந்தோப்பு குடிசை மாற்று வாரியம் அந்த பிரச்சனையில அவருக்கு வந்து நமக்கு சைட்ல ஏதாவது இருக்கு அதுல சமரசம் பண்ணிக்கணும்ன்றதுக்காக சொன்னாரா? அந்த வார்த்தையை சட்டசபையில அவர் சொல்லும் போது ஒரு ஒரு அண்ணா திமுக காரனும் திமுக காரனை வந்து விரோதியா நினைச்சு தேர்தல்ல அப்படி பயணிச்சவங்க. அவங்களுக்கு நமக்கு முன்பகை இருக்காது, சொத்து தகராறும் மற்றபடி எந்த விதமான எதுவுமே கிடையாது. ஆனா நம்ம வந்து நான் அண்ணா திமுக காரன் திமுக காரன் வீட்டு கல்யாணத்துக்கு போகணும்னா கூட நூறு முறை யோசிப்பான். நண்பனா இருந்தா கூட திமுக காரன் அங்க சட்டமன்ற உறுப்பினர் வருவாங்க, தலைவர்கள் எல்லாம் வருவாங்க அப்படின்ட்டு. ஆனா போயே ஆகணும் போது அந்த இடத்துல கூட அம்மாவோட படத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு கம்பீரமா போவோம். ஆயிரம் திமுக காரன் நிக்கும் போது தனி ஒரு ஆளா போனா கூட அம்மா படத்தை அப்படி வச்சுட்டு போகும்போது எல்லாரும் நம்மளை பார்ப்பான்.
ம்.
அந்த மேடையில ஏறி அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு கீழே இறங்கும் போது வரைக்கும் அந்த மாதிரி உணர்வுபூர்வமா இருந்த கட்சி இன்னைக்கு கருணாநிதியை பாராட்டி சட்டசபையில பேசுற அளவுக்கு போயிடுச்சு.
ம். ம். ம்.
அதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு ஐயா. இந்த மாதிரி அவர் ஓபிஎஸ் ஐயா அவர் என்ன வேணாலும் பண்ணிட்டுங்க, அரசியல்ல வந்து பணம் சம்பாதிச்சு செலவு பண்றாங்க, தோக்குறாங்க, போறாங்கன்னு.
ம். ம்.
நமக்கு நமக்கு எதிரி எதுன்னு பார்த்தா முதல் திமுக தான். ஆனா திமுகவை புகழ்ந்து பேசிட்டு அவர் இன்னமும் அந்த அண்ணா திமுக கட்சியில அவரு பயணிக்கிறது எனக்கு என்னவோ ரொம்ப வருத்தத்தை தருது.
அவர்தான் என் தலைவர் அதிமுக கட்சிக்கு. அவர்தான் அதிமுக கட்சிக்கு தலைவர்.
ஒருங்கிணைப்பாளர்
அவருக்கு தான் ரெட்டைக்கு ஓட்டு கையெழுத்து போடுற சின்னத்துக்கு யாரு போட்டி போடுறதுன்னு கையெழுத்து போடுற உரிமையை மோடி கொடுத்திருக்கிறாரு.
அவரு. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு இருந்த கட்சி சூழ்நிலைக்கு பாத்தீங்கன்னா மத்திய அரசு ஆதரவு இருந்ததுனால நம்ம அதிமுக ஆட்சி காலத்தை வந்து தொடர்ந்தோம். அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது.
ம். ம்.
மத்திய அரசோட அனுசரணை இல்லாம இருந்ததுன்னா நம்ம ஆட்சி வந்து களையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் தெரியும், நீங்க மூத்தவர். சரி, அதாவது போயிடுச்சே. இன்னைக்கு இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் ஸ்டாலினை சட்டசபையில புகழ்ந்து, அவங்க கட்சிக்காரங்க புகழ்றாங்களா இல்லையோ, நம்ம கட்சிக்காரங்க புகழ்ந்து தள்ளுறாங்க பாருங்க. அதெல்லாம் பார்க்கும் போது ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆஹ் திமுக காரன் என்கிட்ட கேக்குறான், என்னய்யா எங்கால உங்கால் புகழ்றாரு அப்படின்னு. பதில் பேச முடியல, அப்படியே புழு மாதிரி துடிக்க வேண்டியதா இருக்கு. அந்த வேதனை எல்லாம் அவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அண்ணா திமுக எப்படி இருந்த அம்மா இருக்கும் போது அந்த ஒரு வார்த்தை, அம்மா இருக்கும் போது கருணாநிதின்ற வார்த்தை தான், கலைஞர்ன்ற வார்த்தையை பயன்படுத்தவே நூறு முறை யோசிச்சு பேசினவங்க எல்லாம் இன்னைக்கு நான் கலைஞரோட புகழை பாட ஆரம்பிச்சுட்டாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு ஐயா. ஏன்னா இன்னைக்கு
அம்மா இருக்கிற தீய சக்தின்னு தான் சொல்லுவாங்க. தீய சக்தி.
தீய சக்தி கருணாநிதி, தீய சக்தி கருணாநிதின்னு தான் சொல்லுவாங்க அம்மாவே.
ஆ. ம்.
சட்டசபையில ப சட்டசபையிலேயே அம்மா அப்படிதான் பேசுவாங்க. ஆனா இவங்க எனக்கு என்னன்னா, நான் இன்னமும் அதிமுக ரெட்டையிலையும் அதிமுக கட்சி எங்க இருக்கோ அங்கதான் நான் பயணிப்பேன். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதை யார் எடுத்து நடத்தினாலும் சரி, வலுவான தலைமையா இருக்கணும், வலுவான தலைமையா இருக்கணும்.
ம். ம்.
அந்த திமுகவை எதிர்க்கக்கூடிய துணிச்சலும் தைரியமும் உள்ள தலைவரா இருக்கணும். அது யாரா இருந்தாலும் சரி, அவங்க பின்னாடிதான் அணிவகுக்க முடியும்.
ம்.
ஏன்னா நமக்கு அம்மா வகுத்து அந்த பாதை அதுதான்.
ம்.
இவங்கள மாதிரி சந்தர்ப்பத்துக்கு இன்னைக்கு ஒரு இப்ப இன்னைக்கு கலைஞரை புகழ்ந்து பேசிட்டு நாளைக்கு அவங்க ஓட்டு கேட்கும் போது நான் கலைஞரை புகழ்ந்து பேசினேன் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு திமுக காரங்கிட்டயா கேட்க போறாங்க.
ம். ம்.
அண்ணா திமுக தொண்டர்கள் தானே வேலை செய்யணும். அந்த அந்த நேரத்துல வேலை செய்ய உண்மையான தொண்டருக்கு எப்படி மனசு வரும்?
ம். ம்.
இவங்களுக்குள்ள இருக்கிற இந்த வேறுபாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஐயா, ஒரு நான் இருக்க பகுதியிலே இருந்தது. அவர் ஓபிஎஸ்க்குன்னு ஒரு டீம் இருக்கும், இபிஎஸ் கை ஓங்கந்தனால அவருக்கு பலம் கொஞ்சம் கூடுதலாகி அவருக்குன்னு ஒரு டீம் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு குரூப்புக்கும் நடுவுல வந்து என்னன்னா தொண்டர்கள் இவர்களுக்குள்ளேயே வந்து ஒரு கருத்து, சரியான கருத்து ஒற்றுமை இல்லாம இவங்க ஒரு முடிவெடுத்து அவங்க ஒதுங்கி போறது, இவங்க ஒதுங்கி போறது.
ம். ம். ம்.
ஒற்றை தலைமை இருந்தா இந்த தேர்தல்ல கூட உண்மையான ஒற்றை தலைமை இருந்து ஒருங்கிணைந்து இன்னைக்கு எல்லாரும் ஒற்றுமையா இருந்து செயல்பட்டு இருந்தா திமுக வெற்றி பெற்றிருக்கவே வெற்றி பெற்றிருக்காது ஐயா. திமுக வெற்றி பெற்றதுக்கான காரணமே அதுல நம்மளுடைய பங்கும் இருக்கு. நம்மளுடைய பங்குன்னா ஒற்றுமை இல்லாம போனதுதான். அதே மாதிரி ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் வந்து முடங்கி போனதுக்கு காரணமே நம்ம கவர்மெண்ட் இருந்ததுனாலதான் அது முடங்கி போச்சு. இன்னைக்கு எதிர்கட்சி கவர்மெண்ட் வந்ததுனால அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கொங்கு பகுதியில வந்து எடப்பாடி ஐயாவோட செல்வாக்கு உயர்ந்திருக்கு, அதனால இதுல இருக்க உண்மை தன்மையை நம்ம கண்டுபிடிச்சு அதுல அவருக்கு தொடர்பு இருக்குன்னு அதை நிரூபிச்சுட்டா அவருடைய செல்வாக்கு சரியத்துக்காக இவங்க அந்த வேலையை கண்டிப்பா பார்ப்பாங்க. யாரு கண்டுபிடிச்சு சொன்னாலும் உண்மை தெரிஞ்சா போதும் ஒரு ஒரு தொண்டனுக்கும். இது வரைக்கும் நான் வந்து எந்த உறவினர் வீட்டுக்காக இறப்பு நிகழ்ச்சிகளுக்கு சென்று கண்ணீர் விட்டதே கிடையாது. அம்மா இறந்த செய்தியை கேட்டு தானா கண்ணுல இருந்து தண்ணி வந்தது. அந்த படத்தை நம்ம பாக்கெட்ல வச்சுட்டு அப்படி கம்பீரமா சுத்தம் போது ஒரு ஒரு அதிமுக தொண்டன் அப்படின்ற அந்த கெத்து தனியா இருக்கும். ஆனா அந்த உணர்வுகள்லாம், அந்த உணர்வே இல்லையா இன்னைக்கு யாருக்குமே உணர்வுலாம் இல்லையா. நமக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வராம இருந்தா போதும். அதுக்கு ஸ்டாலினை புகழ்ந்தா என்ன, உதயநிதி ஸ்டாலினை புகழ்ந்தா என்ன, யார வேணாலும் புகழலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இதை யாருதான் சரி பண்ண போறதுன்னு தெரியல. ஆனா உங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரத்தால இதை சரி கட்ட முடியுமான்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பல ஆயிரம் கோடிகள் வச்சுதான் இன்னைக்கு அரசியல் காய் நகர்த்துறாங்க. உங்களை மாதிரி விசுவாசமான தொண்டர் தான் நான் உங்களை சொல்லுவேன், தலைவன் சொல்ல மாட்டேன். ஏன்னா தொண்டன் மட்டும்தான் என்னைக்குமே விசுவாசமா இருப்பான். தலைவன் மாறிடுவான் மாற்று கட்சிக்கு, ஆனா ஒருபோதும் தொண்டன் மாற மாட்டான். அதனால உங்களை போன்ற உண்மையான தொண்டர்கள் வந்து நீங்க பயணிக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆனா இவ்வளவு பெரிய அதிமுகவுக்கு வந்து வழிகாட்டியா இருங்க, தலைமையை எடுத்து நடத்தினாலும் சந்தோஷம் தான். ஆனா அது மிகப்பெரிய போராட்டம். அது இந்த பண உலகத்துல உங்களை ஒண்ணுமே இல்லாம பண்ணிடுவாங்க பணத்தாளியே. அதுதான் ஒரு வருத்தமான நிகழ்ச்சி. உங்களுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் தந்தி டிவிலையும் புதிய தலைமுறையிலும் விவாத நிகழ்ச்சி அதிகமா வீட்டுல பாக்குறது நியூஸ் சேனலு விவாத நிகழ்ச்சிகள் தான் நான் பார்ப்பேன். அதுல உங்களுடைய ஆக்ரோஷமான பேச்சுகள், நீங்க அதிமுக மேல வச்சிருக்கிற அந்த பற்று எனக்கு அப்பவே தெரியும். நீங்க ஓபிஎஸ் ஐயாவை நான் நம்பி போகும்போது நான் உங்களை வந்து பாக்குறேன், கட்சியில இணையிறேன்னும் போது நீங்க எடப்பாடியை பாத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு ஒரு விவாத நிகழ்ச்சியில நீங்க பதிவு பண்ணீங்க. நாங்க ஏன் ஐயா அவரை பார்க்க வேணும், நான் உங்ககிட்டதான் கட்சியில சேர வரேன், உங்களை தான் பார்க்க வரேன்னும் போது நான் ஏதோ சூழ்நிலையால இருக்கேன், இல்ல நீங்க அவரை பார்த்துட்டு தான் வரணும் அப்படின்னு இருந்தானா நீங்க அந்த இணைப்பு நிகழ்ச்சியை நீங்க தவிர்த்துட்டு தான் பதிவு பண்ணிருந்தீங்க. அந்த நிகழ்ச்சியெல்லாம் கூட நான் கேட்டுதான் இருந்தேன். என்ன பண்ண முடியும், இன்னைக்கு அதிமுக கட்சி வந்து இந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்லாம போனது மிக்க வருத்தத்துக்குரிய பதிவு தான் இது.
யாராவது ஒருத்தர் தூக்கி நிறுத்தணும் ஐயா.
அப்படி அப்படி இல்ல தம்பி, அதாவது அப்படி நம்ம சோர்ந்து போயிடணுங்கிற அவசியம் கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக ஆரம்பிக்கிற பொழுது பாத்தீங்கன்னா திமுக கருணாநிதி அவர்களிடத்துல மிகப்பெரிய பணபலம் இருந்தது, அரசாங்க பலம் இருந்தது, கட்சி அந்த கட்டமைப்பு அவர் கையில தான் இருந்தது. ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பவர் வந்து அந்த தொண்டர்கள் பலத்தாலதான் அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை உருவாக்குனாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அந்த ஜா ஜே அணிகள் பிரிகிற பொழுது பார்த்தீங்கன்னா அம்மா பக்கம் தான் அடிமட்ட தொண்டர்கள் இருந்தாங்க. ஆனா ஜானகி அம்மா, ஆர் எம் வீரப்பன் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பணபலம் இருந்தது, எம்எல்ஏக்கள் பலம் இருந்தது, கட்சியினுடைய கட்டமைப்பு இருந்தது. ஆனா இறுதியா வெற்றி பெற்றது அந்த தொண்டர்கள் பலம் தான். இன்றைக்கு இவர்களிடத்துல கட்சியுடைய கட்டமைப்பு இருக்கலாம், மோடி ஆசீர்வாதத்துல ரெட்டலைக்கு கையெழுத்து போடுகிற உரிமை இவர்களிடத்துல இருக்கலாம், அந்த விதிகளை திருத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி சொல்றதை இவங்க கேட்டு செஞ்சிருக்கலாம், மிகப்பெரிய பணபலத்தை வச்சிருக்கலாம், கட்சி கட்டமைப்பை வச்சிருக்கலாம். நீங்க இந்த ஒரு விஷயத்திலேயே பாத்தீங்கன்னா நீங்க நீங்க ஒரு இவ்வளவு உணர்வு பூர்வமா நீங்க வந்து பேசுனீங்க. நீங்களே இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற கருத்தை தான் நீங்க பதிவு செய்யறீங்க. அதே போல அம்மா அவர்கள் மரணத்துல இருக்கிற மர்மத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்றீங்க. நீங்க மட்டும் இல்ல, அந்த ஒன்னரை கோடி அதிமுக தொண்டனும் இதைத்தான் நினைக்கிறான். இந்த முன்னாள் அமைச்சர்கள் இபிஎஸ் ஓபிஎஸ் இருக்கிற இந்த சட்டமன்ற உறுப்பினர்களை தவிர அவங்க இதை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த இடத்திலேயே அந்த தொண்டர்கள் இடத்துல இருந்து இவங்க வந்து விலகி போயிடுறாங்க. அதே போல ஒவ்வொரு நீங்க ஆட்சியில இருந்த வரைக்கும் நமக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு வேணும். இதை நான் பல விவாதங்கள்ல நான் சொல்லியிருப்பேன். தமிழ்நாடு அரசாங்கத்தை நடத்துவதற்கு நமக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய உதவி வேணும். அப்புறம் மத்திய அரசாங்கத்தோடு இணக்கமான போக்கை நாம் கடைபிடிக்கணும். இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுக கடைபிடிக்கிற ஒரு கொள்கை. ஆனால் அரசியல் என்று வருகிற பொழுது பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படணும். அதிமுக வேற, பாரதிய ஜனதா கட்சி வேற. இவர்கள் எதிர்ந்து ரூபமா அரசியல் செய்யலாம். தமிழ்நாடு அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தோடு மோதல். மம்தா பானர்ஜி இருக்காங்க, எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தோட சண்டை போட்டுக்கிட்டு அப்படி போடணுங்கிற அவசியம் இல்லை. அது ஒரு இணக்கம். இப்ப அம்மா காலத்திலேயே பாத்தீங்கன்னா தேர்தல்ல மோடியா லேடியான்னாங்க, பாரதிய ஜனதா கட்சி என்கிற மதவாதத்தை தமிழகத்திற்குள் நுழைய விட மாட்டேன்னாங்க. ஆனா தமிழ்நாடு அரசாங்கம் என்று வருகிற பொழுது மத்திய அரசாங்கத்தோட மோடியோட ஒரு இணக்கமான சூழ்நிலையை தான் கொண்டு போனாங்க. இதுதான் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் விரும்புறது. பிஜேபியில என்ன நினைக்கிறாங்க? இப்ப நீங்க பாண்டிச்சேரி ஒரு நல்ல உதாரணம். அதிமுக தொண்டர்கள் விழித்து எழாவிட்டால், கொதித்து எழாவிட்டால், ஒன்று கூடி இந்த இயக்கத்தை பாதுகாக்காவிட்டால், இன்னைக்கு அதிமுக முதல் முதல்ல ஆட்சி அமைத்த பாண்டிச்சேரியில இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மறைமுகமாக ஆளுது. அதிமுக பேர் சொல்றதுக்கு ஒரு எம்எல்ஏ அங்க இல்ல.
இதே நிலை தமிழகத்துல நாங்க வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஏற்படுத்துவோம் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாடு தலைவர் திரு அண்ணாமலை பேசுறார். அதனால இந்த இயக்கத்தை பாதுகாப்பதற்கு ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் அவங்களே எம்ஜிஆர் ஆக, அவங்களே ஜெயலலிதாவாக, அவங்களே இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக அவங்க அவங்க இருக்கிற பகுதிகளில் இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த இயக்கம் வலிமையாக இருக்கும்.
ஐயா, இப்ப ஆளுக்கு ஒரு திசையில பயணிக்கும் போது இயக்கம் இன்னும் சிதறுண்டுடாது ஐயா?
இல்ல, அதாவது தம்பி ஒண்ணு வச்சுக்கோங்க, இந்த தலைவர்கள் இருக்கிறாங்க பாருங்க, நீங்க அதை அழகா சொன்னீங்க. தொண்டர்கள் வாக்காளர்கள் எந்த பக்கம் இருக்கிறாங்களோ அந்த திசைக்கு தகுந்த மாதிரி இவங்க மாறிப்பாங்க. இவங்களுக்கு கொள்கை அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஒரு ஒரு ஊர்ல இப்போ உங்க உங்க பூத்துல வந்து ஒரு ஆயிரம் ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அங்க வந்து நமக்கு ஒரு நூறு பேர் அதிமுக தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னா அதுல ஒரு எழுபத்தஞ்சு எண்பது அதிமுக தொண்டர்கள் எந்த பக்கம் நிக்கிறாங்க, அந்த வாக்காளர்கள் ஆயிரம் பேர்ல ஒரு எழுநூறு பேர் எட்நூறு பேர் எந்த பக்கம் நிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஊராட்சி செயலாளர் மாறிக்குவார். அந்த ஊராட்சி செயலாளர் சொல்றது மாதிரி ஒன்றிய செயலாளர் மாறிக்குவார். அது மாதிரி எம்எல்ஏ மாறிப்பாங்க, அது மாதிரி மாவட்ட செயலாளர் மாறிப்பாங்க, அது மாதிரி தலைமையிலையும் மாற்றங்கள் வந்து வந்துடும். அப்ப என்றும் மாறாததுங்கிறது அந்த தொண்டனுடைய விசுவாசமும் அந்த தொண்டர்களுடைய பிடிமானமும் தான் இந்த கட்சிக்கு பலம். அதனாலதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி அம்மாவும் சரி எனக்கு பின்னால வந்து இபிஎஸ் பாத்துக்குவாங்க, ஓபிஎஸ் பாத்துக்குவாங்க, இல்ல தோழி சசிகலா பாத்துக்குவாங்கன்னால யாரும் சொல்லல. கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான். அடுத்த அதிமுக தலைமை யாருங்கிறத அதிமுக தொண்டன் முடிவெடுப்பான்னு சொல்லி அந்த தொண்டனை நம்பித்தான் இந்த கட்சியை விட்டுட்டு போனாங்க. தலைவர்களை நம்பி விட்டுட்டு போகல. ஏன்னா இந்த தலைவர்கள் அவர்களையும் அவர்கள் சம்பாதித்த பணத்தையும் அவங்க குடும்பத்தையும் அவங்க சொத்துக்களையும் பார்த்து பாதுகாத்துக் கொள்வதற்கு எப்படி வேணாலும் சரண்டர் ஆயிடுவாங்க. ஆனா அந்த தொண்டர்கள் வந்து அப்படி ஆக மாட்டாங்க. அதனால தொண்டர்கள் வலுவோடு இருக்கிற வரை இந்த இயக்கம் வலிமையான இயக்கமாக நிற்கும்.
ஐயா, இப்ப நீங்க உங்களுடைய பயணம் இப்ப தொடங்கி இருக்கீங்க. இந்த பயணத்துல வந்து உங்களுடைய வந்து நம்ம கட்சி சார்ந்த தலைவர்களோ இல்ல கட்சி சார்ந்த பொறுப்பாளர்கள் யாராவது உங்களுடைய பயணிக்க விருப்பப்பட்டிருக்காங்களா ஐயா?
இல்ல, அது எல்லாருமே இருக்கிறாங்க, பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அது வந்து நீங்க இந்த இந்த தொண்டர்கள் பலம் எந்த பக்கம் திரும்புதோ அந்த பக்கம் தான் வந்து இந்த கட்சி வந்து நிற்கும். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்ப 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 நம்ம இவ்வளவு பேசுறோம், யாராவது ஒரு தலைவர் வந்து இல்லைங்க அவர் kc palanisamy சொல்ற கருத்து தவறுங்கன்னு இது வரைக்கும் ஏதாவது பொது வெளியில சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க? நான் சொல்ற கருத்துக்கு எதிர்கருத்து யாராவது சொல்லியிருக்காங்களா என்ன? ஏன் அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க? நான் பிரதிபலிப்பது என்பது அந்த தொண்டனின் குரல், அந்த தொண்டனின் கருத்து.
அவங்க வந்து இன்னைக்கு அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுனா நாளைக்கு அந்த பதவியை அந்த ஆளு காலி பண்ணிடுவாரு, கட்சி விட்டு நீக்கிடுவாரு என்பதற்காக அவங்க அனுசரிச்சு போறாங்க, அவ்வளவுதான். அதனால அந்த காலம் வருகிற பொழுது பார்த்தீங்கன்னா நிச்சயமா அந்த மாறுதல்கள் வந்து ஏற்படும். நம்ம கட்சியை வழிபடுத்தி தொண்டர்களை கட்டமைப்பை நம்ம உருவாக்கிட்டு போனாலே மிச்சம் இருக்கிற அந்த தலைவர்கள் தானா வந்துருவாங்க.
ஐயா, இப்ப வந்து நீங்க தொண்டர்களை கட்டமைக்கிறேன்னு சொல்றீங்க, ஓகே, சரி, சந்தோஷம் தான், அதுல தவறு கிடையாது. இப்ப என்னன்னா இன்னைக்கு எல்லாமே வந்து ஒரு அரசியல்ல வந்து இப்ப நீங்க வரீங்க, அவரு kc palanisamy ஐயா வராருன்னும் போது உங்களை சுத்தி ஒரு பெரிய கட்டமைப்பு இருந்தாதான் அந்த தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
இல்ல அதாவது தம்பி, நீங்க அதை சொன்னீங்க அழகா, அதாவது அவங்க எல்லாம் மிகப்பெரிய பணபலத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அண்ணா திமுக என்பது அதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அதாவது மிகப்பெரிய பணபலத்தை எதிர்த்து வென்று வந்த கட்சி தான் அதிமுக. அதே போலதான் அம்மா அவர்கள் அந்த தலைமை மாற்றம் ஏற்படுகிற பொழுது மிகப்பெரிய பணபலத்தை எதிர்த்து வெற்றி பெற்று வந்ததுதான். அதனால பணபலம் அப்படிங்கிறது அரசியலுக்கு தேவை. ஆனா அது மட்டுமே எல்லாத்தையும் நிர்ணயிச்சிடாது. அது மட்டுமே நிர்ணயிக்கும்னா இந்த தமிழ்நாட்டுல வந்து டாட்டாவும் பிர்லாவும் எல்லாம் ஆண்டுகிட்டு இருக்கணும் இந்தியாவை. ஏன் அவங்களால ஆள முடியல?
உண்மைதான், உண்மைதான் ஐயா, உண்மைதான்.
அரசியல் என்பது அதாவது சாப்பாட்டுல கொஞ்சம் உப்பு வேணும், ஆனா உப்பே சாப்பாடு ஆயிட முடியாது. ஏதோ அரசியல். நீங்க ஒண்ணு இல்லைங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் ஆளுக்கு ஒரு ரூபா, பத்து ரூபா, நூறு ரூபா இப்படி செலவு பண்ணி வந்ததுதாங்க அதிமுக. யாரு கோடி கோடியெல்லாம் வந்து இது பண்ணல. எண்பதுல அதிமுக ஆட்சி காங்கிரஸால டிஸ்மிஸ் செய்யப்படுற பொழுது அன்னைக்கு இருந்த எம்எல்ஏக்களுக்கு வந்து ஊருக்கு போறதுக்கு ட்ரெயினுக்கு காசு கிடையாது, பஸ்ஸுக்கு காசு கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்யா ஸ்டுடியோவை அவர் சினிமா படத்துல நடிக்கிற பொழுது அந்த பைனான்ஸ் பண்ற ஒரு பைனான்சியருக்கு சத்யா ஸ்டுடியோவை அடகு வச்சு ஒரு கோடி ரூபாய் வாங்கி அந்த ஒவ்வொரு எம்எல்ஏக்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கையில கொடுத்து ஊருக்கு அனுப்பிச்சு விட்டாரு. ஏன்னா ஒரு எம்எல்ஏட்டையும் காசு இல்லை. அப்படி வந்து அப்படி வளர்க்கப்பட்டதுதான் அதிமுக. அது வந்து இன்னைக்கு அந்த காலப்போக்குல வந்து இவங்க வந்து பணபலம் படைத்தவர்கள் தான் அந்த பகுதியில முக்கியமான கட்சிக்காரங்க, கான்ட்ராக்டர்ஸ், கமிஷன் ஏஜென்ட்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்ப ஒரு கட்சின்னு வர்ற பொழுது ஒரு இயக்கம் வந்து தன்னை வலிமைப்படுத்திக் கொள்கிற பொழுது இது போல அந்த சோதனைகளுக்கு போகும். அந்த சோதனையிலிருந்து மீண்டு வருகிற பொழுது கான்ட்ராக்டர், கமிஷன் ஏஜென்ட், புரோக்கரு, ஒரு சுயநலத்துக்கு இந்த கட்சியில் இருக்கிறவன் அவெல்லாம் அப்படியே ஒதுங்கி போயிடுவான். அந்த உண்மையான கட்சிக்காரன் வந்து மறுபடியும் இந்த கட்சியை வந்து பலமா தூக்கி நிறுத்துவான். நீங்க இந்த கட்சியில இருந்து எவ்வளவு பேர் பிரிஞ்சு போய் திமுக சேர்ந்து இருக்கிறாங்க. அண்ணா திமுக தன் வலிமையை இழந்துதா? இழக்கலையே, மேலும் மேலும் வலிமையாயிட்டு தானே வந்து போச்சு. அதனால அந்த மாறுதல்கள் வந்து அது இயற்கையா நடக்கும், தானா நடக்கும்.